சக்தி உமை காணாமல் முகனே சக்தி உமை காணாமல் முகனே வடிவேலாயே.
வேண்டிய சாஸ்திரங்கள் போதும், வேண்டிய சாஸ்திரங்கள் ஓதும் விளங்கிடும் நகுல சகாதேவ இந்த ஆண்டவரைய கோரி ஐவரும் வருகிறோமே. சேனாதிபதி அவர்களே, சேமமாக இருக்கிறாயா?
வணக்கம் வணக்கம் ஐயா. ஆமா ஐயா.
சுந்தர தருமாறிதோ சுந்தர தர்மரிதோ சூடாதிபதி கொடுத்த துணியை சபையை விட்டு, சூடாதிபதி கொடுத்த துணியை சபையை விட்டு சந்தை குலம் பாண்டும் மைந்தன் ஆலோசனையில் சொல்ல அருகில் தம்பிமார்கள் சூழ, ஆலோசனையில் சொல்ல அருகில் தம்பிமார்கள் சூழ, அருகில் தம்பிமார்கள் சூழ, அருகில் தம்பிமார்கள் சூழ, அந்த சுத்தமில்லாத முழங்கின, அந்த சுத்தமில்லாத முழங்கின, அந்த சுத்தமில்லாத முழங்கின, ஒன்றுமே இங்கு முழங்கின.
வணக்கம் வணக்கம் மகாராஜா.
சுகமாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும்.
ஒரு மனிதனா பிறந்தது உண்டானால் சிறியவர்களா இருந்தாலும் சரியே, பெரியவர்களா இருந்தாலும் சரியே, வந்த உடனே வாருங்கள் ஐயா என்று சொல்லி வந்தன வழிபாடு செய்வதுதான் இந்த மனிதனுக்கு அழகு.
ஹாய், உண்மைதான், சரியே. வரவேற்பு. ஆமாங்க ஐயா, மனிதருடைய பண்பாடு.
ஆமா, அப்படியா இருந்தாலும் என்னை கண்ட உடனே வாருங்கள் ஐயா வணக்கம் என்று சொல்லிருக்கின்றாய்.
ஆய், ஆமாங்க ஐயா. ஆய், சொல்லியிருக்கின்றேன்.
இருந்தாலும் இது என்னாது?
மாபெரும் மக்கள் சபை.
மாபெரும் மக்கள் சபை.
ஆமாங்க ஐயா.
சபையில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் சிறியோர்கள், பெரியோர்கள், மாணவி மாணவர்கள், தாய் தந்தைமார்கள், அனைத்து பேர்களும் இந்த சபையிலே அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆய், ஆ ஆ, ஆமா, ஆமாங்க ஐயா, ஆமா.
அப்படி அமர்ந்திருந்தாலும் அவங்களுடைய அருள் நமக்கு இருக்கணும்.
ஆய், கண்டிப்பா இருக்கணும். அவங்க இருந்தாதான்
ஒருவர் கைத்தட்டினால் ஓசை வருமா?
ஓசை வராது.
அனைத்து பேர்களும் சேர்ந்து கைத்தட்டினால்
அது பல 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 பலன்னு வரும்.
அதை போல என் ஆசீர்வாதம் ஒன்றாயிருந்தால் உனக்கு போதாது.
ஆமா, அவங்களும் வரணும்.
அனைத்து பேர்கள் ஆசீர்வாதத்தை பெற்று நீ சுகமாக இருக்க வேண்டும் என்று என் ஆசீர்வாதம்.
ஆமாங்க ஐயா, நல்லதுங்க ஐயா.
அப்படி இருந்தாலும் இது என்ன சபை?
ஆய், மக்கள் சபை, தேவர் சபை.
ஆதிகாலத்தில் மும்மூர்த்தி தேவர்கள் விஷ்ணு சிவா பிரம்மா என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள் ஒன்றாக கூடிய காரணத்தினால் அன்றுதான் தேவர் சபை.
ஆமா, ஆய், தேவர் சபை,
இப்போது மக்களால் தேர்ந்தெடுத்த சபை மாபெரும் மக்கள் சபை.
மக்கள் சபை.
அதை விட சிரித்து முகமாக இருக்கிறாங்க பத்தியா?
ஆமா, சிரிப்பு சபை.
அதுக்கு பெயர் என்ன? சிரிப்பு சபை இல்ல, ராஜசபை.
உண்மையான ராஜ்யசபையா?
ஆமா, முகம்
பின்னாடி எல்லாம் உக்காந்து ரெண்டு மூணு என்ன கோஜா சபையா?
அது அது பேச்சு சபை.
ஓ, கூட.
இந்த சபையில் என்ன வந்திருக்கின்ற போது நான் யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவன், பேர் வழி என்ன, என் தாய் தந்தை யார், நான் எப்படி பிறந்தவன் அப்படி என்பதை நான் சொல்லிக் கொண்டு வந்தால் நீ கவனமாக என்னன்னு
ஏய், விளக்கம். ஆமாங்க, ஆமா, ஆமாங்க, போறோம். நான் கேட்டேன், கேட்கிறேன். கவனமா இருக்கட்டு கேட்கறேன். நீதான் கவனமா இருக்கட்டு கேளுங்க.
கவனமா கேளு.
கவனமா
கவனமா இருக்கட்டு கேட்கறது காலையில் நாடகம் முடிஞ்ச பிறகு போய் அது இப்ப கேட்கறது என்ன சொல்றது?
காசு கேட்கறதா? அது அப்புறம் எனக்கு நிறைய குழப்பத்து நீ யாரும் கிளப்பு
காலையெல்லாம் கவனமா எல்லாம் உட்காந்து
இடம் இல்லைன்னு சொல்றாங்க தெரியல. மூட்டி இடத்த வச்சிருந்தா நீ போற, நான் போறேன். இந்த இடம் சும்மா தான் இருக்குது. ஆமா, சும்மா தான்.
இந்த இடம் இல்லைன்னு கேக்குறாங்கன்னு வையி, உன்னால முடிஞ்சா ஒரு அரை ஏக்கரா வாங்கி கொடு,
ஆமா, ஆமா, ஒரு ரூபாய்க்கு இது அரை ஏக்கரா. அரை ஏக்கரா வாங்கி
இல்ல ஒரு 10 சென்ட் வாங்கி கொடு. வீடு கட்டுறதுக்கு முடிகிற மாதிரி ஒரு 3 சென்ட் வாங்கி கொடு. அது இடம் இல்லைன்னு கேக்குறவங்களுக்கு உதவி செய்தான் பப்புன்னு, உதவி செய்வான் பப்புன்னு.
வாங்கி கொடுத்துட்டு சும்மா இருக்குது ஏன்னு பார்த்தாம்பா. பப்புன்னு அது பூமிக்காரன் தான்.
இந்த பூமி யாருது? அவங்களுக்கு தானே.
ஆமா, எனக்கு இல்லைப்பா.
உனது இல்லையே. உனது இல்லாத இடத்துல நீயா பாய் போடுற?
அவன் உக்காட்டுன்னு பார்த்தான்.
உனக்கே இடம் எத்தனை எவ்வளவு நேரம் வரலையும் தெரியுமா?
வெடிக்காலம் 6 மணி வரலாம்.
அப்புறம் உன்னை எங்க போவ?
அது கணக்கு எடுக்கிறதுக்கு வந்துக்கிறான் கவுன்சில்.
யார் யாருக்கு வீடு வாசல் இல்லையோ எழுதி கொடுக்கறது வாங்க.
ஆட்டுக்காரருக்கு சொந்தமில்லாத இடம்.
இதுதான்.
காலை வரையும் தான்.
ஆமா,
அப்புறம் நாடகம் முடிஞ்சா எடு ஓட்டம்.
7 மணிக்கு மேல வீட்டுல இருந்தா முடிஞ்சிருவாங்க.
யமன் புத்திரன் என்றுமே அவரும் போற்றினன். யமன் புத்திரன் என்றுமே அவரும் போற்றினன். சந்திரகுல பந்தோ மைந்தன் நான் வந்தேன். பூலோக தர்மவீரம் நான் வந்தேன். யமன் புத்திரன் என்றுமே அவரும் போற்றினன். யமன் புத்திரன் என்றுமே அவரும் போற்றினன். சந்திரகுல பந்தோ மைந்தன் ஆலோசனையில் சொல்ல தம்பிமார்கள் கூட ஆடமுழங்கினார்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
மந்திரியாரே, தந்தையாராகிய பாண்டு மகாராஜனுக்கும் அன்னையாராகிய குந்தி அம்மனுக்கும் தென் திசை என்று சொல்லக்கூடிய தென் திசையை சீரும் திருப்போக ஆட்சி செய்து வரக்கூடிய யம தர்மனுடைய அம்சத்திலே நான் பிறந்தபடியால் என்னுடைய பெயரோ தர்மபுத்திர மகாராஜன்.
அவர்களுக்கும் அவர்களுக்கும் ஆமா ஆமா பிறந்தபடியால் ஏதோ தர்மராஜா தர்மராஜா இருக்கணும்.
தர்மன் என்று சொன்னேனே, தர்மனாக நான் பிறந்து சீரும் சிறப்பாக வளர்ந்து, ஆனா உலகோர்கள் எல்லாம் தர்மா என்று பெயர்.
ஆமாங்க ஐயா. பிறந்து வளர்ந்தான். ஆமா, உனக்கு
தர்மனுக்கு மற்றொரு பெயர் உண்டு. அது என்ன பெயர் தெரியுமா?
தெரியலையே, சொல்லுங்க ஐயா.
சக்கரவர்த்தி மைந்தன் பலமறித்த பீமன். பாண்டி சக்கரவர்த்தி மைந்தன் பலமறித்த பீமன். பலமறித்த பீமன். நான் உதிர்த்த தாயினே. சபையை நாடி, சபையை நாடி நான் உதிர்த்த தாயினே. அங்கரி துண்டமினாத முழங்கின, அங்கரி துண்டமினாத முழங்கின, அங்கரி துண்டமினாத முழங்கின, கைக்கு முழங்கின. மந்திரியாரே,
சொல்லுங்க ஐயா. அமைதியா இருக்கு.
தர்மனுக்கு உதிஷ்டா என்று ஒரு பெயர் உண்டு. அந்த உதிஷ்டா என்று எப்படி இங்க வந்தது பெயர்?
ஏன் எப்படி வந்தது?
என் தந்தைமார்கள் 3 பேர்கள்.
ஆமா, யார் யாரு?
என் பெரிய தந்தையாராகிய திருநாட்டு மகிமன், என் தந்தையாராகிய பாண்டு மகாராஜன், என் சிறிய தந்தையாராகிய விதுர பெருமான்.
1 2 3.
3 பேர்கள் பிள்ளையாக பிறந்து டில்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்தில் சீரும் சிறப்பாக வாழ்ந்து வரவாயில் பார்த்தார்கள் நாட்டில் உள்ளவர்கள் எல்லாம்.
ஆமா, என்னவென்று?
நாட்டுக்கு ஒரு மன்னனாக்க வேண்டும்.
ஆமா,
ஊரு கவுண்டர் இல்லாத ஊரு ஊரா, கோயில் இல்லாத ஊரு ஊரா இருக்குமா?
கோயில் இருக்கணும்.
ஆமா, அதை போல
விநாயகர் கோயில் எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவுதான் கட்டுங்கிறாங்க.
ஆமா
எவ்வளவு சின்னதா கோயில் இருக்குமோ அவ்வளவு பெருசா அது காட்சி கொடுக்குன்னு சொல்லிம்பாங்க. ஊரளவுக்கு கோயில் கட்டுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
இடம் பொருந்து அவள்.
விநாயகர் இருந்தா இவ்வளவுதான். மொத்தமா பிள்ளார் பிடிச்சி வச்சாலே அது விநாயகர் தான்.
தம்பி, இடம் பொருந்து அவள்.
இவ்வளவுதான் பெருசா இருக்கும். ஆமா
1 ரூபாய் உள்ளவர் இருந்து 2 ரூபாய் பட்டி இருக்குது இல்லையா, அதுலயே 5 ரூபாய் பட்டி வந்திருக்கு, 10 ரூபாய் பட்டி வந்துச்சு.
ஆமா ஆமா, எவ்வளோ இருக்கட்டும்.
ஆமா, அதான் எவ்வளவு உண்டோ அவ்வளவு மட்டும்தான்.
ஆமா. ஏமா,
ஏமா
அந்த புள்ளைய ராத்திரி வெளியும் வளர்த்துட்டாங்க. காலையில 7 மணிக்கு நான் கிளம்பும்போது அந்த பையனை மட்டும் என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிரு. பையனா பொண்ணா? அதுல கீதுரா வருமானம் தம்பி 25,000 ரூபாய் இருக்குதுடா. கால் அப்படி மின்னுதுடா, மின்னுது.
அவன் அப்பயும் புள்ளிய வளர்க்கறது கேட்கல. அவன் அவன் கிட்ட இருக்கிற பொருளை வச்சு கேட்கறான். கால் சைனு இதெல்லாம் இருக்குது பத்தியா?
கால் சைன் தான்.
ஏய், இடுப்புல இருக்கிறது பாக்கலையே.
அதுலயும் ஒரு கணக்காகுது ஒரு 50,000க்கு.
மூன்று பேர்கள் பிள்ளையாக பிறந்து அசனாபுரத்தில் இருக்கின்ற போது அசனாபுரத்தில் உள்ளவர்கள் எல்லாம் பார்த்தார்கள்.
ஆமா. ஏய்! ஆமா.
அசனாபுரத்துக்கு ஒருவரன் மற்ற பட்டத்தை சுட்டி நாட்டுக்கு மன்னனாக்க வேண்டும் என்று பார்க்கின்ற போது மும்மூர்த்தி தேவர்கள் போல் பிறந்திருக்கக்கூடியவர்கள் என் தந்தைமார்கள் மூன்று பேர்கள் தான்.
ஏய்! என்று மூன்று பேர்களா?
அவனால் பிறந்திருந்தால் குறையாக பிறந்திருக்கிறார்கள்.
ஐயா ஏய், அமைதி அமைதி அமைதியா உட்காந்துக்கிட்டியா?
என்ன
என்ன குறை?
என் பெரிய தந்தையாராகிய திருவிழாட்டு மைமனுக்கு இரண்டு நேத்திரம் கிடையாது.
பிறக்கும் போதே கண் பார்வை கிடையாது.
கண் இல்லாமல் பிறந்தார் பெரிய தந்தையார்.
சரி.
என் தந்தையார் பாண்டு மகாராஜன் வெண் குஷ்டத்துடன் பிறந்திருக்கின்றார்.
ஐயோ, வெள்ளை உடம்பு பூரா வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
உடம்பெல்லாம் வெள்ளை வெள்ளை, வெண் குஷ்டத்துடன் பிறந்திருக்கிறார்.
சரி.
அழகிலும் அறிவிலும் சிறந்த பிள்ளையாக பிறந்திருக்கக்கூடியவர் யாரு?
யாரு?
என் சிறிய தந்தையாராகிய விதுரப்பெருமான்.
ஆமா, ரைட்டு.
பார்த்தார்கள், கண்ணில்லாத மன்னனாக இருந்தாலும் மூத்த பிள்ளைக்கு தான் பட்டத்தை சூட்ட வேண்டும்.
ம். நாட்டு அரசர் அவர் தான்.
ஆமா, அப்படி என்று சொல்லி என் பெரிய தந்தையாகிய திருவிழாட்டு மகிமனுக்கு பட்டத்தை சுட்டிருக்கின்றார்கள்.
சரி.
அப்படி சுட்டிருக்கின்ற போது நாடாளக்கூடிய மன்னன் யாருப்பா? என் பெரிய தந்தையார்.
திருவிராட்டு மகிமன்.
ஆமா, அவ்வேளையிலே என் தந்தையார் ஆகிய பாண்டு மகாராஜனுக்கு திருமணம் முடிந்திருக்கிறது.
ஓ, அப்ப கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமா, குந்தி மாந்திரா என்று சொல்லக்கூடிய இரண்டு பேர்களை திருமணத்தை செய்து கொண்டு அரண்மனைக்கு சென்று தனி அரண்மனையிலே குடிப்புகர்த்திருக்கின்றார்கள்.
ரைட்.
இருக்கின்ற வேளையில் திருமணம் முடிந்து என் தந்தையாருக்கு 16 நாட்கள் ஆகிறதாம்.
சரியா 16 நாள்.
ஆமா, அப்போது பார்த்திருக்கிறார், அண்ணனை பார்த்து 16 நாட்கள் ஆகிறது.
சரி, ரைட்டு.
பட்டத்தை சூட்டிய உடனே நம்ம திருமணம் முடிந்தது. அண்ணனை பார்க்கலாம் என்று வருகின்ற போது என் தந்தையார் போக முன்பே குடிமக்கள் குறையை சொல்லிருக்கின்றார். அங்கு
ஆனா குடிமக்கள் 1000 குறை சொல்றதுதான்.
காட்டில் இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாம் வந்து நாட்டிலே வைத்திருக்கக்கூடிய வெள்ளாமை எல்லாம் அழித்து விட்டதே என்று சொல்லி அந்த குறையை சொல்ல அந்த என் பெரிய தந்தையார் நினைக்கின்றாராம்.
ஐயோ. என்னவா?
படித்த பிரம்மதேவன் மனிதனை பிறக்க வேண்டுமே ஆனால் கூன் குருடு செவிடு மொண்டி முடவான் என்பது நீக்கி பிரித்தலரிது.
படித்தவன். ஆமா ஆமா.
எனக்கு கண்ணில்லாமல் படித்தான் கடவுள்.
ம்.
கண்ணு கொடுத்திருந்தால் குடிமக்கள் குறையை நான் தீர்த்திருப்பேன்.
அதான் உண்மை.
நான் எப்படி செய்வேன் இறைவா என்று வேதனை பற்றி இருந்திருக்கின்றார் என் பெரிய தந்தையார்.
ஐயோ மகனே.
அப்ப வேளையில் என் தந்தையார் போக முகம்பாடி இருக்கக்கூடியதை கேட்க குடிமக்கள் குறையெல்லாம் என் தந்தையாரிடத்திலே என் பெரிய தந்தையார் உரைத்தாராம்.
சரி சரி.
உரைத்த உடனே, அண்ணா, அதற்காக ஏன் நீ வேதனைப்படுகிறார்?
மானமா.
கானகம் என்னை அனுப்பி வைத்தால் குடிமக்கள் குறையை நான் தீர்த்துவேன் அண்ணா என்று கேட்க எங்க அப்பா கேட்டாராம். அப்போது குடிமக்கள் மீது இருக்கக்கூடிய பாசத்தை வைத்து ஜெய் ஜெய்
அப்புறம் பேசலாம். இப்போ அவனுக்கு கதை கேட்டு போயிடும்.
குடிமக்கள் மீது பாசத்தை வைத்து என் பெரிய தந்தையார் பாண்டு தம்பி போடா போ போடா என்று சொல்லியிருக்கிறார்.
ம். ம். காட்டுக்கு போடா.
எங்க அப்பா வாயில் சும்மா இருந்ததா? அவர் என்ன சொல்லியிருக்கிறார்?
அவரு என்ன
நான் இன்று போறேன்னா, நான் போறேன்னா போறேன் அண்ணா என்று சொல்லிவிட்டார்.
அவரும் போறன்ட்டார். அவர் போனாரு, இவர் போற. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அந்த வார்த்தையை கேட்டு வில்லம்பை பூட்டி என் தந்தையார் புறப்பட்டு போகும் வேளையில் என் தாய்மார்கள் குந்தி மாந்திரா இருவரும் வந்து எதிரிலே நின்று, மன்னா நீ எங்கே போகிறாய் கேட்கலாமா?
ம். ம்.
பொம்பளைங்க எங்க போறீங்கன்னு கேட்க
பொம்பளைங்க ஆம்பளைங்க காலையில் புறப்பட்டு போகும்போது எங்க போறேன்னு கேட்டா அது அபசகனமான வார்த்தை.
போய் வாங்கன்னு போய் வாங்கன்னு சொல்லலாம்.
போன வேலை பலிக்காது.
போன
மேனிக்கு போனா கேட்காது.
வாரம் கூட எங்க போறேன்னு கேட்டா நான் போய் உக்காந்துங்கிறேன், வரவே இல்லை. ஆளு கூச்சார் ஒன்று ரெடி பண்ணிருந்தான்.
யாரு
எங்க போறேன்னா பாரு வரவே இல்லை. அவங்க வீட்டில் ஏதோ பிரச்சனை ஆகி போயிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். கம்முன்னு நாய் உக்காந்தாடணும். ஒரு 7 மணி வரையிலும் உட்காந்து, காலைல 9 மணி வரையிலும் உட்காந்துட்டு ராத்திரி 7 மணிக்கு பக்கத்து ஊருக்கு
உனக்கு கூட கூத்தி இருக்கிறாங்களா? கத்தியெல்லாம் யாரும் எடுத்துன்னு வரல வெட்டுறதுக்கு?
எடுத்துன்னு வந்தாங்க. அப்படியே எடுத்துன்னு போயிட்டாங்க தேங்காய் வெட்டுறதுக்கு கத்தி இல்லைன்ட்டு.
சரி விடு.
ஆ ஆ
அப்பாவை பார்த்து அப்போது நான் காட்டைக்கு குடிமக்கள் குறையை தீர்த்தா போகிறேன் என்று என் தந்தையார் உரைக்க என் தாய்மார்கள் திருமணம் முடிந்து 16 நாட்கள் ஆகிறது.
ஆ
16 நாட்கள் ஆகிறது. காட்டுக்கு நீங்கள் சென்றதை அழைத்து சென்றால் காட்டிலே மான் மயில் முயில் என்பது எத்தனையோ இருக்கும்.
ஆ எவ்வளோ
நீங்கள் வேட்டையாடுவதை நான் பார்த்து மகிழ்ந்தருவேன் இல்லையா சாமி, என்னை அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு என் தாய்மார்கள் கேட்க என் அழைத்து சென்றிருக்கின்றார்.
ம் ஆமா அப்படின்னு கூட்டுன்னு போக வேண்டியதான். ம்
அழைத்து சென்று 4 திசையில் வேட்டையாடி விட்டு தர்ம வேட்டையாடி விட்டு வந்தாரா?
ம் பாரு, கல்யாணம் ஆன புதுசு போன வாரத்தில் ஒரு 3 பேருக்கு கல்யாணம் ஆகி நான் டேமுக்கு போகிறேங்கிறார் அவரு.
யாருக்கு? சரி,
அப்போ நீ டேமுக்கு போனால் நானும் வரேனுங்கிறேன். டேம் பார்க்கறது தான்ட்டு இவன் போயிட்டு இருக்கிறான். அவன் குதிக்க சாகிறதுக்கு போனது. சரி மேலே ஏறி நானும் மேலே ஏறி நிற்கிறேன் நான். ஏன்னா அவன் குச்சா இவங்களும் குச்சா கிளம்பிட்டாங்க அவங்க வியாபார விஷயமா.
ரெண்டு பேரும் போனாங்க பத்தியா? அது நல்ல சகனம் தான்.
என்ன அவளுக்கு ஒருத்தர் தெரிஞ்சு போனா ஒருத்தர் தெரியாது போயிட்டான்.
ஒருவரை ஒட்டு ஒருவர் பிரிந்து. ஆமா,
முறை ஒன்று சுத்த முத்தூர் டேம்ன்றான்.
நீ போய்
ஏன்டா செட்டியார் டேம் கேஸில் மாட்டி விடுவாங்க.
அவங்க எல்லாம் உளுந்தாங்கல்ல.
அவன் சாகுவான், அடுத்த வாரம் சாகுறான்.
அதனாலே இப்படி சொல்லி காட்டிலே அதான் அமுதந்த மகாமுனிவருடைய வனத்திலே வருகின்ற போது அமுதந்த மகாமுனிவரும் சிறுங்கி பத்தனியும் இருவரும் புணர்ச்சியாக இருந்தார்களா?
ஆமா, புணர்ச்சின்னா என்ன?
ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேருவதற்கு பெயர் தான் புணர்ச்சி.
ஆணும் பொண்ணும் ஒன்னா சேர்றதா?
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்ததுக்கு புணர்ச்சி தானு கேட்போம் பாரு. இதுதான் புணர்ச்சி.
ஏய் என்ன புணர்ச்சி? அவங்க புணர்ச்சின்றீங்க.
டேய், அப்ப ஒன்னா என்றால் இருவரும் ஓரிடத்தில் அமர்ந்து அழகாக பேசுவதற்கு பெயர் புணர்ச்சி.
ரெண்டு பேரும் தான் போய் ஒரு தாள் தான் வந்துட்டு வந்தோம்.
அது புணர்ச்சி கிடையாது.
ஏன்னா
புணர்ச்சி என்றால் சந்தோஷ காமக்ரோதம் என்பது.
காமக்குருவாதுன்னா ஆ
காமக்ரோதம் என்றால் இந்த குழந்தை வராச்சு, எனக்கு குழந்தை இருக்குதுன்றாங்க பத்தியா வயிற்றுல.
ஆ ஆ வகுத்துல
ஆமா, அதுக்குதான் காமக்ரோதம் புணர்ச்சி என்பது.
உன் வகுத்துல இருக்குதா இல்லையா?
மூடி நிறான்றா நல்லாவே கேட்டா மூடி
உனக்கு
சரி பார்த்து அப்போது பார்த்து அவர்கள் என்ன செய்தார்கள்?
என்னவா?
பகல் நேரத்தில், அதாவது உங்களுக்கு ஆசை, பகல் நேரத்தில் ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேரக்கூடாதான்.
ஆமா, யாரு
ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் பாவத்தை குறையுமா?
கோர்ட்ல பையன் கட்டணுமா?
இல்லை, சூரியனுடைய வெப்பம் இருவரும் ஆணும் பெண்ணும் சேரும் போது சூரியன் வெப்பம் அவர்களுக்கு படக்கூடாதான்.
படக்கூடாது. ரைட்.
பட்டால் பாவத்தை குறையுமா?
மனமரமா.
அப்போது என்ன செய்தார்கள்? ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதானே பாவம், உருவத்தை மாற்றுவோம் என்று.
அவ்வளவுதான்.
அதாவது காமத்தில் மிகுந்தது என்ன?
கழுத கழுத
கழுதியா?
எனக்கு என்ன தெரியும்?
காமத்தில் மிகுந்தது மானு.
மானா அவ சொல்லவே.
ஆமா, மானாகப்பட்டது ஆண் மீது ஆண்மானுக்கு காமம் வந்து விட்டால் பெண்மானாகப்பட்டது காமம் அடகு வரையும் சேர்ந்துதான் இருக்குமா?
இப்ப இவளுக்கு இந்த ஒரு வாரம் இன்னும் ஒரு மாசம் வரையும் கவனிக்கும். நான் போய் உரைச்சது அப்புறம் வந்து என்ன உரைச்சிட்டான் தெரியுமா?
என்னத்துக்கு
எப்படி இருந்துச்சு தெரியுமா? அப்படியே மனசுல நினைச்சுக்கிறது தான். அவ ராத்திரில யாருக்கும் சொல்ல மாட்டான்.
எத்தனை நேரத்துல ஒருத்தன் மேல உனக்கு புத்தி வர்றது இல்லையா?
அவ அடிக்கலையா இருந்தீங்க?
அவ எப்படி நல்ல முறையில் அனுப்பிச்சுக்கிறா. அப்போது பார்த்து மானுருவத்தில் இருக்கின்ற போது என் தந்தையார் பார்த்திருக்கிறார்.
ஆமா.
மானைவை விட்டாலும் சரியே, காத்திருக்கக்கூடிய அதாவது மிருகத்துக்கு சமமானது தானே, நாட்டில் வைத்திருக்கக்கூடிய எல்லாமே விடுமா அப்பர் என்று சொல்லி என்ன செய்திருக்கின்றார்?
ஆமா ஆமா. என்ன
மானை துரத்தி கொண்டு ஓடிருக்கிறார்.
அது மான என்ன நடந்துச்சு?
அது என்ன நடந்திருக்கிறது?
அது விளக்கம். ஓடு ஓடு.
அந்த மானோட தானோட மன்னரும் பின்னோட என் தந்தையார் துரத்தி பின்னே ஓட கோபமாகப்பட்டது என் தந்தையாருக்கு பீடித்து வர என்ன செய்தார்?
ஓடு வரே இல்லை அடுத்தா.
அம்பை எடுத்தார், மானுக்கு விட்டார்.
ஆமா,
ஆண்மானுக்கு மார்பிளியப்பட்டது.
பட்டது.